கண்ணு டைம் ஆச்சு கண்ணு, நீ வேலைக்கு போ கண்ணு.
போற இருமா, அப்பா ஹெல்ப்பு.
அவர் டயர்டா தூங்குறாரு கண்ணு.
என்னம்மா புடிங்கிட்டாரு அவரு? டயர்டா இருக்குது அவருக்கு.
தம்பி என்ன இப்படி பேசுற?
வாய மூடி நீ சொட்ட, நான் பயங்கர கோவத்துல இருக்கிறேன்.
ஆ, என்ன சொல்ல என்ன சொல்ல வேற ஒருத்தனை சொல்ற.
எப்பா எப்பா
என்ன கண்ணு உடம்பே முடியலடா.
அப்படியாப்பா, கொஞ்சம் எழுதிக்கியா.
என்னப்பா?
நான் சம்பாச்சி சம்பாச்சி போடுவேன், நீ துண்டு துண்டு பத்துன்னு இருப்பியாப்பா.
அப்பா.
அதெல்லாம் விட்றா, எங்க வீட்டாண்ட ஒரு பொண்ணு இருக்கு, உனக்கு சம்மதம்னா சொல்லு, நான் பேசுறேன்.
மச்சான் என்னடா சொல்ற? எனக்கு சம்மதம் தான்.
அப்பனா நான் பேசுறேன்.
பொண்ணு பேரு என்னடா மச்சி?
லோலாயி.
சூப்பர் பேரு.
லோலா ஐயா.
அட அட அண்ணாமா இருக்குது பேரு.
ஆனா அவங்க சைடு ஒரே ஒரு கண்டிஷன் வச்சு, கல்யாணம் பண்ணா பொண்ணு வீட்டுல இருந்து என்ன தருவாங்க?
என்னடா? சீர் தருவாங்க, நகை தருவாங்க.
ஆனா இவங்க வீட்டுல டிஃபரெண்டா தருவாங்க.
டிஃப்ரெண்டா என்ன தருவாங்க மச்சி?
ரெண்டு குழந்தை, ஒண்ணு பெண் குழந்தை, இன்னொன்னு ஆண் குழந்தை.
என்னடா சொல்ற?
அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை பெத்துட்டு அவங்க வீட்டுக்காரனை விட்டு வந்துச்சு.
வீட்டுக்காரனை விட்டு வந்துச்சா?
ஆமா மச்சி, நீ ஊன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கே கல்யாணம்.
அப்புறம் என்னடா, குழந்தையோட வந்து பிரச்சனையே இல்ல.
அதிர்ஷ்டக்கார புள்ள என் புள்ள, யாருக்கும் அமையாது இது மாதிரி.
ஏ.
யோ, எல்லாருக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் பத்து தான் குழந்தை. நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் ஆன அன்னைக்கே குழந்தை. ஏய்!